Hello guys, welcome to my video. முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்களா? முப்பது வயசுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையை அழகாக எஃபிஷியண்ட்டாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த திங்ஸ் எல்லாமே என் வாழ்க்கையில் பர்சனலாக நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக அது உங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். First and most important, build self confident and identity. நான் இங்கே ஐடென்டிட்டின்னு சொல்கிறது உங்கள் வேலை, சேல்ரி அது மட்டுமே கிடையாது. உங்களை நீங்கள் யார் கூடயுமே கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களை எந்த விஷயம் ஹாப்பியாக்கும் அதை கண்டுபிடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு நோ அப்படின்னு சொல்ல எந்த கில்ட்டுமே எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா மற்றவங்களுக்காக உங்களை நீங்களே கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. So first, build self confidence and identity. And second most thing, financial independence. இங்கே வேலைக்கு போகிறீங்க, சேலரி சம்பாதிக்கிறீங்க, இது மட்டுமே உங்களுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை கொடுக்காது. இன்றையிலேருந்து ஒரு சின்ன பார்ட்டை எப்போவுமே உங்களுக்காகவே சேவ் பண்ண கற்றுக்கோங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பேரில் இதோட ஒரு கவரை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி சின்ன சின்ன budgeting tricks, emergency fund, credit score எப்படி ஒர்க் ஆகுது, லோனோட இன்ட்ரெஸ்ட் எப்படி கால்குலேட் ஆகுது, இது எல்லாமே கற்றுக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து தான் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற பெரிய விஷயத்த உங்களுக்கு கொடுக்க போகுது. So second most thing is financial independence. Third most important thing, career and growth. உங்கள் கெரியரில் இருக்கிற டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பேஷனை கண்டுபிடிங்க. உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்கள். அதே மாதிரியே ப்ரொஃபஷ்னல் நெட்ஒர்க்கை பில்ட் பண்ணுங்கள். உங்கள் துறை சார்ந்த ப்ரொஃபஷ்னலான ஒரு நெட்ஒர்க்கை உங்கள் கையில் ரெடி பண்ணி வைங்க. இது வந்து உங்கள் கெரியரை ஃப்யூச்சரில் க்ரோ பண்ண கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். Fourth most important thing, health and wellness. உங்கள் மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. உங்களுக்குன்னே ஒரு சின்னதான ஃபிட்னஸ் ரொட்டீனை ரெடி பண்ணுங்கள். உங்கள் டயட், ஸ்லீப் இது ரெண்டுமே கவனமாக பார்த்துக்கோங்க. So fourth important thing is health and wellness. Fifth most important thing, relationship and boundaries. உங்களை சுற்றி உங்களை மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸாக பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணால் கண்டிப்பாக அதில் இருந்து வெளியே வந்துடுங்க. எந்த ரிலேஷன்ஷிப்புக்கும் அதுக்கான டைம் எடுத்து நிதானமாக முடிவு பண்ணுங்கள். டைம் எடுத்து மெதுவாக யோசித்து முடிவு பண்ணுங்கள். எந்த ரிலேஷன்ஷிப்லேயும் அவசரப்படாதீங்க. ஆறாவது ரொம்ப முக்கியமாக பர்சனல் டெவலப்மெண்ட். சோலோவாக ட்ராவல் பண்ண கற்றுக்கோங்க. நிறைய புக்ஸ் படிங்க. உங்களுக்கு பிடிச்ச குக்கிங் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கோங்க. கார்டனிங் தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டிங் எழுதுங்க. அதே மாதிரி ஒரு உங்களுக்குன்னே ஒரு செல்ஃப் கேர் ரொட்டீனை ரெடி பண்ணுங்கள். இது எல்லாமே பர்சனலாக நீங்கள் டெவலப் ஆக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
And seven most important thing, life vision and purpose. உங்கள் லைஃபுக்கான லாங் டேர்ம் கோலை ஒன்று செட் பண்ணுங்கள், விஷன் போர்டு ரெடி பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ஓன் வேல்யூ அண்ட் ஹாப்பினஸ்ஸை கண்டுபிடிங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக கண்டிப்பாக உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.